வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மேன்செஸ்டர் சிட்டியில் இருக்கோம் நம்ம, யூகேயில். இங்கே யூனிவர்சிட்டியெல்லாம் பார்த்துட்டு இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம லஞ்சு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். எங்கே பார்த்தாலும் நம்ம ஊர் கடைகளாகவே தெரியுது நமக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இவ்வளோ பேர் இங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது. அம்பாலாங்கிற ஸ்வீட் ஷாப்புக்கு நம்ம போகிறோம். இது நம்ம ஊரில் இருக்க ஹல்திராம் மாதிரி தான். இதில் வந்து எல்லா விதமான ஸ்வீட்ஸ், லட்டுலேயே அவ்வளோ வெரைட்டி, மைசூர்பா, ஜாங்கிரி, அதுலேயே தீபாவளி சமயம்னால நிறைய செய்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. எப்போவுமே இப்படி தான் கிராண்டாக இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஆர்டர் பண்ணி உடனுக்குடன் நம்ம வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் ப்ரீ ஆர்டர் பண்ணலாம். யாருக்காவது கிஃப்ட் பண்ணலாலும் ஆர்டர் பண்ணினா அனுப்பி வைக்கிறாங்க. அசார்ட்டடாக கூட பாக்ஸ் எல்லாம் பண்ணி தராங்க. உள்ளுக்குள்ளே கிச்சன் இருக்குது. அங்கே சமோசா, கச்சோடி அதெல்லாம் பண்ணி இங்கே சாப்பிட்றதுக்கு டேபிள் அதெல்லாமும் இருக்குது. இங்கே நம்ம வேணுங்கிற ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் வாங்கிட்டு கிளம்புறோம். அவ்வளோ விதமான ஃப்ரூட்லேயே, ஃப்ரூட் அண்ட் ட்ரை ஃப்ரூட்டில் அவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்தோம் நம்ம. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு நாலு ஷாப் தள்ளி ஒரு கடைக்கு போகிறோம். பாருங்கள், மக்கி கி ரோட்டி அண்ட் சர்சோं கா சாக், பாவ் பாஜி எல்லாமே அவைலபிள் தான் சிட் அண்ட் சேட் அப்படிங்கிற அந்த ஷாப்பில். இந்த மாதிரி நிறைய ஈட்ரிஸ் இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை நம்ம அங்கே அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம காருக்கு திருப்பி வரும்போது இந்த ஷாப்ஸ் எல்லாம் பார்க்குறோம். அவ்வளோ வித வித விதமான லேட்டஸ்ட்டு டிசைனில் இந்தியாவில் கிடைக்கிற எல்லா சல்வார் கமீஸும் இங்கே கிடைக்கிது. ஜுவல்லரி ஷாப் பாருங்கள். இதுவும் அவ்வளோ unique design, platinum, gold, diamond, எல்லா ஜுவல்லரி எல்லாமே ஒரே அட் ஒன் ரூஃபில் உங்களுக்கு வந்து இருக்குது. இவ்வளோ பேர் இங்கே வாங்குறாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். வாங்குறாங்க எல்லோரும். ஸோ அதனால் இந்த ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பேரையும் பார்த்தோம் நாங்கள். மக்கள் நடமாட்டம் ஷாப்ஸ்ல எல்லாம் நிறைய இருக்குது. பையிங் பவர் நல்லாயிருக்கு. கேக் பாக்ஸ் அப்படிங்கிற இந்த ஷாப்புக்கு போனோம். டூ தௌசண்ட் எயிட்டில் இது ஆரம்பிச்சிருக்காங்க, எக்லெஸ் கேக் பண்ணணும்னு. டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஸ்டோர்ஸ்க்கு மேலே இவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடிக்கடி நாங்கள் இதில் வாங்குறது வழக்கம். அது லண்டனில் ஆரம்பித்தது, செயின் ஆஃப் ஸ்டோர்ஸ் தான். ஸோ எக்லெஸ்லேயே இவ்வளோ அழகாக இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ முயற்சி திருவினையாகும் அப்படிங்கிறது தெரியுது இதுலேருந்து. Hope you enjoy this. Thank you so much.